அனைவருக்கும் வணக்கம். மரியாவின் விண்ணேற்பு பெருவிழா திருப்பலி குறிப்புகள். நற்செய்தி வாசகம் லூக்கா 11:27 மற்றும் 28வது இறைவசனம். திருப்பலி முன்னுரை. அன்பிற்கினியவர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் அன்னை மரியாவின் விண்ணேற்பு பெருவிழா நல்வாழ்த்தினையும் நம் பாரத நாட்டின் விடுதலை பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழாவின் மைய சிந்தனை விடுதலையும் விண்ணகத்தையும் தன்னில் வாழ்ந்த அன்னை மரியா என்பதாகும். அன்னை மரியா ஓர் விடுதலை நாயகி என்பதை லூக்கா முதல் அலகில் அவர் பாடல் வழியாக நாம் அறிய முடிகிறது. மேலும் கப்ரியேல் தூதர் மரியாவை சந்தித்து இயேசுவின் பிறப்பை முன்னறிவித்த போது அவர் ஆம் என அடிபணிந்தது அவரது வீரமிக்க துணிச்சலை வெளிப்படுத்துகிறது. இந்த வீரமும் துணிச்சலும் அவர் கடவுளின்பால் கொண்டுள்ள எல்லையற்ற அன்பினால்தான் உருவாகியது. ஆகவேதான் அவரை கடவுள் தன்னிலைக்கு உயர்த்தி வான்மண்டலங்களை கிழித்து விண்ணேற்பு அடைய செய்தார். சந்திரன் மரியாவின் பாதத்தை தாங்க, சூரியன் அவரது உடலில் போர்வையாய் படிய, வான் நட்சத்திரங்கள் அவரது சிரசில் மகுடமாய் விளங்க, தேவத தூதர்கள் துதிப்பாட, விண்ணகம் சேர்ந்தவுடன் தந்தை மகன் தூய ஆவியாரால் விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசியாக்கப்பட்டு உயர்நிலை அடைந்தார் அன்னை மரியா. மரியாவைப் போல விண்ணேற்பு நிலைக்கு நாம் தகுதியற்றவர்களாய் இருந்தாலும் கூட இம்மண்ணக வாழ்வில் மரியாவின் படிப்பினைகளை நமதாக்கி சமூக மாற்றத்திற்காக நாம் உழைப்போம். அத்தோடு நம் நாடு விடுதலை பெற்ற இந்நன்னாளில் நம் தனிப்பட்ட சுதந்திரம் எந்நிலையில் இருக்கிறது என்று சிந்திப்போம். நம் வீடுகளில், சமூகத்தில் நீதி நேர்மை தலை தோங்குகிறதா, பெண்ணுரிமை காக்கப்படுகிறதா என்றால் அது கேள்விக்குறிதான். ஆகவே விடுதலையும் விண்ணகத்தையும் தன்னிலே ஒருங்கமைத்த நம் அரசியாம் அன்னை மரியாவிடம் சுதந்திர மலர் எங்கு மலர இப்பலி வழியாக வேண்டுவோம். முதல் வாசகம் 1 குறிப்பேடு அலகு 15 இறைவார்த்தைகள் 3 முதல் 4, 15 முதல் 16. அலகு 16 இறைவார்த்தைகள் 1 மற்றும் 2. முதல் வாசக முன்னுரை. இவ்விழா பலியின் முதல் வாசகம் குறிப்பேடு முதல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. மன்னர் தாவீது உடன்படிக்கை பேழையை அதற்கென தயார் செய்யப்பட்டுள்ள இடத்தில் கொண்டு வரும் நிகழ்வை இப்பகுதி விளக்குகிறது. பழைய ஏற்பாட்டின் உடன்படிக்கை பேழை, புதிய ஏற்பாட்டின் அன்னை மரியா. ஆகவே நாம் வாழ்வில் மரியாவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து இறையருளை பெறுவோம் என்ற சிந்தனையோடு வாசகத்தை வாசிக்க கேட்போம்.
இரண்டாம் வாசகம். 1 கொரிந்தியர் அலகு 15 இறை வார்த்தைகள் 54 முதல் 57 முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. இவ்விழாவின் இரண்டாம் வாசகமானது திருத்தூதர் பவுல் கொரிந்து நகர மக்களுக்கு எழுதிய முதல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இப்பகுதி சாவு என்பது அழியாமைக்கான வாயில் என்பதை உணர்த்துகிறது. ஆகவே நம்முடைய செயல்பாடுகளால் சாவினை வென்று வெற்றி வாகை சூடுவோம் என்ற மனநிலையோடு வாசகத்தை வாசிக்க கேட்போம். இறைமக்கள் மன்றாட்டு. போதகராகிய இறைவா, எம் திருத்தந்தை, கர்தினால்கள், ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகளை நீர் ஆசீர்வதித்து தூயாவியாரின் துணை கொண்டு அவர்கள் திரு அவையை வழிநடத்த வரமருளும். மேலும் உம் பணியாளர்களாகிய இவர்களுக்கு நல்ல உடல் உள நலத்தை அளித்து பாதுகாப்பு அளித்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். அரசராகிய இறைவா, எம் இந்திய திருநாட்டின் சுதந்திர தின விழாவாகிய இந்நாளில் எழில்மிகு இந்திய நாட்டிற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எம் நாட்டில் காணப்படும் வன்முறைகள் மாய்ந்து இறைமகன் இயேசு விட்டு சென்ற அமைதி எங்கும் நிலவிட வரமருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மருத்துவராகிய இறைவா, பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலம் அளிக்கவில்லை. ஆனால் ஆண்டவரே, உமது சொல்லே எல்லா மனிதருக்கும் நலம் அளிக்கிறது என்ற இறைவாக்கிற்கிணங்க உமது வார்த்தையை நீர் அனுப்பி எல்லாவித நோயாளிகளையும் நலமாக்கியருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் அன்பு தந்தையே இறைவா, ஆண்டவர் தம் அலுவலை அக்கறையின்றி செய்பவன் சபிக்கப்பட்டவன் என்ற இறைவாக்கினை நாங்கள் உள்வாங்கி நாங்கள் செய்யும் பிறரன்பு பணிகளை அன்போடும் பொறுப்புணர்வோடும் செய்ய எங்கள் மீது விவேகத்தின் ஆவியினை பொழிந்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். தாயும் தந்தையுமாகிய இறைவா, அன்னை மரியாவை தாயாக பெற்ற நாங்கள் தாழ்ச்சியோடு தன்னலம் துறந்து வாழவும் இறை திருவுளத்தை நாங்கள் மகிழ்வோடு ஏற்று வாழவும் நீர் வழிகாட்டியருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நன்றி.